மக்களே, நம் வாழ்க்கையில் நம் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பெரியவர்கள் நமக்கு அறிவுரை கூறுகின்றார்கள். ஆனால் நாம் அந்த அறிவுரைகளை எல்லாம் நல்ல முறையில் ஏற்றுக்கொண்டு அதை நம் வாழ்க்கையில் நடைபடுத்துகின்றோமா என்பதுதான் கேள்விக்குறி. நீங்கள் எல்லாவற்றையும் ஒரே தடவை நிறைவேற்ற முடியாவிட்டாலும் ஒரு மாதத்திற்கோ இரண்டு மாதத்திற்கோ ஒரு அறிவுரையை நீங்கள் நிறைவேற்றினால் வருடத்திற்கு பனிரெண்டு அறிவுரைகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றலாம். அதன் மூலம் ஐந்து வருடத்திலோ பத்து வருடத்திலோ நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நிலைப்படுத்த முடியும். அதாவது ஒழுக்கமுள்ள வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள முடியும். நல்ல வழிகளில் நீங்கள் வாழ் நீங்கள் வாழ முடியும். அதைத்தான் கூறுவார்கள், வாழ்க்கை நிறைவானது என்று. ஆகவே நாம் நிறைவான வாழ்க்கையை நோக்கி, நிலையான வாழ்க்கையை நோக்கி, எந்த குற்றத்தையும் செய்யாத வாழ்க்கையை நோக்கி, மனசாட்சி நமக்கு கூறும் நீ நல்லவன் என்று, அந்த அளவுக்கு நாம் வாழ இன்று கடவுள் உங்களை அழைக்கின்றார். ஆகவே ஒழுக்கத்துடன் முறையாக நாம் வாழ கற்றுக்கொண்டால் நமக்கு நல்லது, நமக்கு அமைதியும் சமாதானமும் உண்டாகும். செய்வீர்களா மக்களே?